வணக்கம், நான் Sutherson Mahesh. இந்தியாவில் இருக்கக்கூடிய குட்டி மாநிலங்கள்ல ஒன்று கோவா. அந்த கோவா மாநிலத்துல இந்த மாதம் இருபதாம் தேதி உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. நேற்றுக்கு தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. கோவா மாநிலத்தை பொறுத்த மட்டும் நாற்பது சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருக்குது. முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சு தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அந்த மாநிலத்துல இருக்குது. நேற்றுக்கு வெளியான உள்ளாட்சி தேர்தல் முடிவுகளை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோவா மாநிலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவுல நம்ம இருக்கிறோம். இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. ஸோ நேற்றைக்கு வெளியான உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் ஒரு செமிஃபைனல் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அந்த முடிவுகள் பார்த்தோம்னா மொத்தமா ஐம்பது இடங்கள் இருக்குது. இதுல முப்பத்தி ரெண்டு இடத்துல என்டிஏ, அதுல bjp இருபத்தி ஒன்பது இடத்துலையும், எம்ஜிபி மூன்று இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இண்டி அலையன்ஸ் பதினோரு இடங்கள்ல, காங்கிரஸ் பத்து இடத்துலையும், ஜிஎஃப்பி ஒரு இடத்துலையும், ஆர்ஜிபி இரண்டு இடத்துலையும், ஆம் ஆத்மி பார்ட்டி ஒரு இடத்துலையும், சுயேட்சைகள் நான்கு இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. bjp போன முறை பெற்றிருந்ததை விட நான்கு இடங்கள் குறைவா பெற்றிருக்கிறாங்க. காங்கிரஸ் போன முறையை விட இந்த முறை ஆறு இடங்கள் அதிகமா ஜெயிச்சிருக்கிறாங்க. இருந்தாலுமே ஐம்பது இடங்கள்ல முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல என்டிஏ ஜெயிச்சிருக்கிறாங்க. பதினோரு இடங்கள்ல இண்டி அலையன்ஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் நேற்றைக்கு வெளியான கோவா மாநிலத்தினுடைய உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.